ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். Welcome back to pullingotravels.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கோங்க. சிதம்பரம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது மூணு இடம். ஒன்று தில்லை நடராஜர் கோவில், இன்னொன்று தில்லை காளியம்மன், அடுத்ததாக பிச்சாவரம் போட் ஹவுஸ். இது மூணும் வந்து இம்பார்ட்டண்டானது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தில்லை காளியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்ததுல நாங்கள் எல்லா வருடமும் இந்த கோவிலுக்கு வருவோம். வந்து பொங்கல் வைக்கிறது வழக்கம். பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு அடுத்தது நடராஜர் கோவிலுக்கு போவாங்க. ஸோ இந்த ஆண்டு வரும்போது பார்த்திங்கன்னா காளி கோவில் ரொம்ப புதுமையாக இருக்குது. நல்லா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்கங்க. ஸோ இந்த சிதம் தில்லை காளியம்மன் கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருக்குங்க. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் சோழர் சோழர் மண் கோப்பெருஞ்சிங்கனால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுதுங்க. ஸோ இந்த கா கோவில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடன போட்டி நடந்துச்சு.
ஸோ இதில் வந்து பார்வதி தேவி வந்து தோத்துட்டாங்க. ஸோ அதனால அவங்க இங்கே வந்துட்டாங்க.
ஸோ ஆக்சுவலாக இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு க வாக்குவாதம் நடந்துச்சு. இதில் வந்து சிவபெருமானை தோற்கடிக்கிற நிலையில் பார்வதி தேவி இந்த டான்ஸ் ஆடி இருக்காங்க. ஸோ இதில் வந்து சிவபெருமான் வந்து அவரோட ருத்ர தாண்டவத்தை ஆடி பார்வதி தேவியை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இவங்க வந்து இங்கே வந்துட்டாங்க தான் வரலாறு சொல்லுதுங்க. ஸோ இந்த கோவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா புதுமையாக்கியிருக்காங்க போன வருடங்களுக்கு முன்னாடி. ஸோ இங்கே வந்து ஒரு புத்து கோவில் இருந்துச்சு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதை மக்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக சாமி கும்பிட்ற அளவுக்கு வந்து இடம்
இடம்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. இங்கே தீபம் ஏற்றிட்டு இருந்தது எல்லாமே வெளியில் தீபம் ஏற்றிட்டு இருந்ததுனால இந்த கூட்ட நெரிசல்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் சண்டே காலையில் போனதால் கொஞ்சம் கூட்டம் க அதிகம் குறைவாக இருக்குது. ஈவினிங் வந்தீங்கன்னா க்ரௌட் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் காலையில் வந்தீங்கன்னா சாமி தரிசனம் நல்லா ஃப்ரீயாக சாமி தரிசனம் பார்த்துடலாம். இப்போ நம்ம அப்படியே வெளிப்பிரகாரம் சுற்றிட்டு அப்படியே வெளியில் வரலாங்க. இங்கே வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா கோபுரம்லாம் நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் நவகிரகங்கள் சாமியும் இருக்குது. அங்கே அதை அப்படியே சுற்றிட்டு நம்ம வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு அடுத்தது நம்ம சிதம்பரம் நடராஜர் டெம்பிள் தான் போக போகிறோம். அதை முடிச்சுட்டு பிச்சாவரம் போவோம். ஸோ இது எல்லாமே வீடியோவாக பண்ணியிருக்கோம். One by one by video நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.